Hi friends, welcome to HiFly. இங்கே நம்ம ஹைஃப்ளையோட பிஸ்னஸ் பிளானை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க ஜஸ்ட் வெறும் பத்தே பத்து டாலரில் நீங்கள் இந்த பிஸ்னஸ் எடுக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆன் the ஸ்பாட்லேயே இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஆகிடும். இதில் இருக்க பேக்கேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்து டாலர், முப்பது டாலர், ஐம்பது டாலர், நூறு டாலர், இரநூறு டாலர், ஐநூறு டாலர்னு சொல்லிட்டு டோட்டலாக ஆறு பேக்கேஜஸ் இதில் இருக்கு. ஆன் the ஸ்பாட்லேயே இன்கம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நாற்பது பர்சன்டேஜ் குளோபல் பிஸ்னஸ் மூலமாகவும் அறுபது பர்சன்டேஜ் டீம் பிஸ்னஸ் மூலமாகவும் இதில் வருமானம் இருக்கு. ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு பிளேஸ்மெண்ட் ஃபில் ஆனால் உங்கள் ஐடி ஆட்டோமேட்டிக்காக ரீபர்த் ஆகிடும். Three hundred percentage profit complete ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஐடி ரீபர்ச்சேஸ் ஆகிடும். ஃபோர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் நீங்கள் ஃபர்ஸ்ட் சைக்கிளில் நீங்கள் வருமானம் பண்ணலாம். டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் நீங்கள் ரெகுலராக ஸ்டாண்டர்டாக வருமானம் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பத்து டாலரில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா குளோபல் சைக்கிளில் நாலு டாலரில் ஒரு ஐடியும் டீம் சைக்கிளில் ஆறு டாலரில் ஒரு ஐடியும் பிளேஸ் ஆகும். இந்த குளோபல் சைக்கிள் இன்கம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்களோ பண்ணலையோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கீழே ரெண்டு பிளேஸ்மெண்ட் ஃபில் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நாற்பது பர்சன்டேஜ் உடனே வருமானம் வந்துடும். உங்கள் ஐடி ரீபர்த் ஆகிடும். ரீபர்த் ஆன பிறகு அதில் ரெண்டு பிளேஸ்மெண்ட் ஃபில் ஆகும். அதுக்கும் உங்களுக்கு நாற்பது பர்சன்டேஜ் கிடைக்கும். திரும்பவும் உங்கள் ஐடி ரீஎன்ட்ரி ஆகிடும். திரும்பவும் உங்களுக்கு கீழே ரெண்டு பிளேஸ்மெண்ட் ஃபில் ஆகும். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பிளேஸ்மெண்ட் ஃபில் ஆக ஃபில் ஆக நாற்பது பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டேஜ் கிடைச்சிட்டே இருக்கு. டீம் சைக்கிள் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு ஒருத்தரை நீங்கள் ஸ்பான்சர் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் பிளேஸ்மெண்ட்ல வருவார். ரெண்டாவதா ஒருத்தரை ஸ்பான்சர் பண்றீங்கன்னா அவர் ரெண்டாவது பிளேஸ்மெண்ட்ல வருவார். இப்போ உங்களுக்கு உடனே ஆறு டாலர் அறுபது பர்சன்டேஜ் கிடைச்சிரும். உங்க ஐடி ரீஎன்ட்ரி ஆகிடும். இப்போ ரீஎன்ட்ரி ஆன பிறகு நீங்கள் மூணாவதாக ஒருத்தரை ஸ்பான்சர் பண்ணுறீங்கன்னா அவர் ஃபர்ஸ்ட் பிளேஸ்மெண்ட்ல வருவார். நாலாவதாக ஒருத்தரை ஸ்பான்சர் பண்ணுறீங்கன்னா அவர் செகண்ட் பிளேஸ்மெண்ட்ல வருவார். திரும்பவும் உங்களுக்கு ஆறு டாலர் கிடைச்சிரும். திரும்பவும் உங்கள் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ரீஎன்ட்ரி ஆகிடும். இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்பான்சர் பண்ணவர் அவர் ரெண்டு பேரை ஸ்பான்சர் பண்ணுறாருன்னா அவருக்கும் ஆறு டாலர் அறுபது பர்சன்டேஜ் உடனே கிடைச்சிரும். அவர் ரீஎன்ட்ரி ஆகி உங்களோட ஃபர்ஸ்ட் பிளேஸ்மெண்ட்ல பிளேஸ் ஆயிடுவார். அதே மாதிரி நீங்கள் மூணாவதாக ஸ்பான்சர் பண்ணவர் அவர் ரெண்டு பேரை ஸ்பான்சர் பண்ணுறாருன்னா அவருக்கும் அறுபது பர்சன்டேஜ் கிடைக்கும். அவர் ரீஎன்ட்ரி ஆகி உங்களுக்கு கீழே ரெண்டாவது பிளேஸ்மெண்ட்ல வந்துருவாரு. அப்போ திரும்பவும் உங்களுக்கு அறுபது பர்சன்டேஜ் ஆறு டாலர் உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கு. உடனே திருப்பி உங்களுக்கு ரீஎன்ட்ரி ஆயிடும். இந்த மாதிரி நீங்க ஒர்க் பண்ணாலும் உங்களுக்கு அறுபது பர்சன்டேஜ் இன்கம் இருக்கு. உங்க டீம் ஒர்க் பண்ணாலும் உங்களுக்கும் வருமானம் இருக்கு, அவங்களுக்கும் அறுபது பர்சன்டேஜ் வருமானம் இருக்கு. இது சிங்கிள் லெக்ல எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா இப்போ நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு கீழே ஒருத்தர் ஸ்பான்சர் பண்ணிட்டீங்க, அவர் ரெண்டு பேரை ஸ்பான்சர் பண்ணிட்டாரு அப்படின்னா அவருக்கு உடனே ஆறு டாலர் கிடைச்சிரும். அவர் ஆட்டோமேட்டிக்காக ரீஎன்ட்ரி ஆகி உங்களோட செகண்ட் பிளேஸ்மெண்ட்ல பிளேஸ் ஆயிடுவார். அப்போ உங்களுக்கு ஆறு டாலர் கிடைக்கும், நீங்க ஆட்டோமேட்டிக்காக ரீஎன்ட்ரி ஆயிடுவீங்க. இப்போ இதே மாதிரி அந்த ஒரே ஒரு நபர் ஒர்க் பண்ணா கூட திரும்ப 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 அவரே உங்களுக்கு கீழே திரும்ப திரும்ப first placement second placement fill பண்ணிட்டே வருவாரு. உங்களுக்கும் அறுபது பர்சன்டேஜ் வருமானம் இருக்கு, அவருக்கும் அறுபது பர்சன்டேஜ்.
இது டாப் டு பாட்டம் வரைக்கும் எப்படி உங்களுக்கு ஒர்க் ஆகும்னா, நீங்கள் நீங்கள் ஒருத்தரை ஸ்பான்சர் பண்ணிட்டீங்க, அவர் இன்னொருத்தரை ஸ்பான்சர் பண்ணிட்டாரு, அவர் இன்னொருத்தரை ஸ்பான்சர் பண்ணிட்டார். இந்த மாதிரி எந்த லெவலில் டீம் போனாலும், இப்போ கடைசியில் இருக்கவர் அவர் ரெண்டு பேரை ஸ்பான்சர் பண்ணிட்டாரு அப்படின்னா உடனே அவருக்கு அறுபது பர்சன்டேஜ் ஆறு டாலர் கிடைச்சிரும். அவர் ஆட்டோமேட்டிக்காக ரீஎன்ட்ரி ஆகி அவருக்கு மேலே இருக்கவர் கீழே பிளேஸ் ஆயிடுவார். அப்போ அவருக்கும் ஆறு ஆறு டாலர் அறுபது பர்சன்டேஜ் கிடைக்கும். அவர் ரீஎன்ட்ரி ஆகி அவருக்கு மேலே இருக்கவருக்கு கீழே பிளேஸ் ஆயிடுவார். அப்போ அவருக்கும் ஆறு டாலர் கிடைக்கும். இந்த மாதிரி டாப் டு பாட்டம் வரைக்கும் அன்லிமிட்டெட் லெவலில் உங்களுக்கு இதில் வருமானம் இருக்குது. உங்களுக்கு அறுபது பர்சன்டேஜ் வருமானம். உங்கள் ஒட்டுமொத்த டீம்லையும், அது பத்து லெவலோ நூறு லெவலோ எந்த லெவலில் உங்கள் டீம் ஒர்க் பண்ணாலும் எல்லாருக்கும் இதில் அறுபது பர்சன்டேஜ் வருமானம் இருக்கு. இந்த பிளானோட ஹைலைட் என்னன்னா அன்லிமிட்டெட் ரீபர்த்து, அன்லிமிட்டெட் ரீபர்ச்சேஸு. நீங்கள் இதில் எவ்வளோ வேணாலும் இதில் நீங்கள் அன்லிமிட்டடாக ஏர்ன் பண்ணிகிட்டே இருக்கலாம். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஜாயின் பண்ணால் நாற்பது பர்சன்டேஜ் இன்கம் இருக்குது, ஒர்க் பண்ணால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்கமும் இருக்குது. இதில் உங்களுக்கு நாற்பது பர்சன்டேஜ் வேணுமா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்கம் வேணுமான்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. Wish you all the best. Thank you so much.